டிஃபன் என்ன செய்ய போறோன்றதுதான். மம்மி வந்து
வாவ்,
என்ன அதான் இதை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு
ரிதன்யா வா, இங்க வந்து உட்காந்து ஏதாவது பேச முடியும்.
போலி.
வா.
என்ன பேசுறது பேசு.
திரும்ப சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல வந்து ஒரு பேச்சு பேசினா என்னதை பேசுவாங்க? கண்டென்ட்டே இல்லாம.
கண்டென்ட் இல்லாம பேசுறது தான் லைவு. கண்டென்ட்டோட பேசுறதுக்கு பேரு கண்டென்ட்.
இப்ப பேசுறவங்கலாம் எப்படி பேசுறாங்க? யாரு?
எல்லாம் ஆன்ல இருக்கு.
கண்டென்ட் இல்லாம பேசுறது தான் லைவு.
ஆமாங்க.
ஷான் ஷான் ஹாய். யாரோ ஒரு பையன் வந்திருக்கிறார்.
என்னப்பா மண்டை மட்டும் தனியா இருக்கு? இதோட நட பேச
ஏய், சவுண்ட குறையா ப்ளீஸ்.
ஆமா.
ஓட்டு போட்டீங்களா இன்னைக்கு எல்லாரும்?
ஆ யார்
கை காலெல்லாம் பெருசா இருக்குப்பா. அதுக்கு மூஞ்சி மட்டும் வேற மாதிரி இருக்கு, குட்டியா.
ஆ ஆ
ஹாய். என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு.
ஆ இல்லை, உங்கள் சைடில் உட்கார், போட்டு தான் உட்காரு.
எனக்கு லைவ்ல மெசேஜ் பின் பண்ண தெரியல. எப்படி மெசேஜ் பின் பண்றதுன்னு தெரியவில்லை. ஹாய். ஓட்டு போட்டியா? நான் ஓட்டு போட்டேன். என் கூட வேலை பார்க்குற பசங்கெல்லாம் வந்திருக்காங்க.
நான் பாப்பறேன் பாப்பா. என்ன பாப்பறேன்.
டிஃபன் முடிஞ்சுதா?
என்ன பண்றீங்க?
வாங்க வா.
எல்லை லைவ். அப்பா, யாரும்மா நம்ம கூட இருக்கா?
It's my son.
யாரும்மா நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கா?
அவங்க பாரு, அம்மா கூட வேலை பார்க்குற அங்கிள். அவங்கெல்லாம் அங்கிள்ஸ் உனக்கு.
பாரு,
யாரோ மூணு பேர் வந்திருக்காங்க. ஷான், ஆசிப், சண்முகம். டிஃபன் முடிஞ்சதா? வேற என்ன பேசுறது?
உருப்படியா ஏதாவது ட்ரை பண்ணீங்களா? எங்க சொல்லு. ஏ மச்சான், ரிப்பீட்.
ஏதாவது மெசேஜ் பண்ணுங்கடா.
அப்படி லுக் விடுற.
ரிதன்யா, ரிதன்யா, ரிதன்யா,
இதன்யா
வா வா வா, அப்படியே அப்படியே.
என்ன என்னமோ உனக்கு பிரச்சனை?
கூப்பிடு, போய் என்னன்னு சொல்லு.
என்ன ஆகுற?
கூப்பிடு.
ஏதாச்சும் பேசினா என்ன
ரெண்டு பேர்
பத்து மாசம் முடிஞ்சு போச்சு. இதை சிவியரா போச்சு. Responsibilities.
Live வந்து பப்ளிக் வச்சாதான் நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்க போல இருக்கு. எல்லாரும் என்ன சமைக்க போறீங்க? இவங்க தான் எங்க மம்மி. எங்க மம்மி ஏதாவது பேசுவாங்க பாருங்க. பேசு.
அது யார் பேர் என்ன என்ன விட நேரம்.
வேலையை தம்பி கடைக்கு போயிட்டு முட்டை வாங்கிட்டு வரலாம். ஆ அப்புறம் எப்படி ஜேனல் வீட்டை போய் பார்த்துட்டு,
அப்படியே ரஜினி மாதிரியே இருக்குப்பா.
எங்க ஊர்ல திருவிழா,
என்னது?
ஜேனல் வீட்டுக்கு போயிட்டு அவனை பார்த்துட்டு வரும்போது முட்டை வாங்கிட்டு வரலாம்.
எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க. நாங்க தான் மிஸ் பண்றோம்.
My dear robo, welcome to
எங்க ஊர் திருவிழாக்கு போக முடியல.
நான் இதை பரவாயில்ல, விளம்பரம் பாப்பா.
I am robo.
ஆமா,
Speed மட்டும் மெமரி வந்து டாக்டர்.
நானும் பாக்குறேன் கொஞ்சோண்டு. அப்பா அப்பா வேணாம், அதை கூட அதை கொஞ்சோண்டு சாப்பிடுறேன்.
உண்மையை சொல்லக்கூடாது.
இவனுக்கு எல்லா விஷயமும் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாலும் இவன் ஒரு இன்னசென்ட் விஷயம்.
ஏன்னா வந்துட்டு லைவ்ல வந்துட்டு என் கூட வேலை பார்க்குறாங்க, எல்லாருமே லைவ் வாட்ச் பண்றாங்க.
குழந்தை குழந்தை தான். இவன்
ம்.
அதனால நான் உண்மையை சொல்ல மாட்டேன்,
டெலிவரி கொண்டு போய் மனுஷனா மனுஷனா மூவ் பண்றது, இவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவையும் திறமையும் எப்படி பயன்படுத்துறான்னு பார்த்து சரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் இவனை ஏஐ ஆக்க பழக விட்டோன்றீங்க.
நீங்களே புரிஞ்சுக்கோங்க. Miss you my work place. Yes, என்னை நீங்க பார்த்துட்டே இருக்காதீங்க. வேற என்ன பேசுறது? எங்க சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய்,
நிறைய கண்டென்ட் வீடியோலாம் போடுறோம், பாருங்க.
பா.
உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்
சோஷியல் மீடியாவுக்கு வர்ற எல்லா பெண்களும் தப்பானவங்க கிடையாது. அதே மாதிரி எல்லாருமே சோஷியல் மீடியால இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் உங்க சகோதர சகோதரிகளா நினைங்க.
ஏழு கொஞ்சம் எடுத்து.
Hi, I am robo.
வந்துட்டு ஏன்னா நிறைய வந்துட்டு ராங் கால் வருது. இப்போ வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னா, நம்ம அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு பதிலா வேற ஏதாவது பண்றாங்க. உடனே கால் பண்றாங்க, மிஸ்டு கால் கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க. எஸ், மிஸ்யூஸ் பண்றாங்க. இப்போ ஃபேஸ்புக்ல நிறைய ரெக்வஸ்ட்லாம் வருது. சரி, நம்ம நம்ம வீடியோ எடுத்து போட்டா அவங்க வியூ பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்றோம். ஆனா வந்து அதை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க. நிறைய தப்பா வந்துட்டு மெசேஜ் பண்றாங்க, பிக்சர்ஸ் அனுப்புறாங்க.
சரி,
ஆஹ் இதெல்லாம் தவற தப்பு, சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. வந்துட்டு நம்ம நம்ம ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்துட்டு சோசியல் மீடியாக்குள்ள வந்தா அதை வந்து தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஆஹ் நம்ம வந்துட்டு மத்தவங்க கூட சேட் பண்றதுக்கோ தப்பா வந்துட்டு பேசுறதுக்கோ நாங்க சோசியல் மீடியாக்குள்ள வரல. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் ஆஹ் இதுல நிறைய வந்துட்டு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை மட்டும் நம்ம எடுத்துட்டு போவோம். அதுதான். ஆஹ் இந்த டாபிக் வந்துட்டு நம்ம ஃபேஸ்புக்ல தான் போடணும். ஏன்னா ஃபேஸ்புக்ல நிறைய மிஸ்யூஸ் மிஸ்யூஸ் நடக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க வீட்ல எல்லாம் பொம்பளைங்க எல்லாம் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. நிறைய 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 ஒரு பேட் பிக்சர் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாமே வருது. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க.
இல்லை இல்லை இதெல்லாம் இருக்கலாம் போகலான்னு பேசாத முஸ்லீம் கூட பேசுறீங்க ஏன் பார்த்துதான் இந்த மாதிரி சண்டை.
ஏன்னா வந்துட்டு சோசியல் மீடியாக்குள்ள வர்ற எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க.
ஆ இப்போ கேட்டு
தயவு செய்து நினைக்காதீங்க. ஆஹ் இதெல்லாம் ரொம்ப ராங். இந்த இந்த வீடியோ அப்படியே வந்துட்டு ஃபேஸ்புக்கில் தான் போ போஸ்ட் பண்ணணும்னு நினைச்சேன்.
இதெல்லாம் பாப்பா ஈர தாத்தா உங்க சித்திலாம் வைப்பாங்க இங்க. ம் இருக்குது.
எனக்கு அந்த அந்த பிளாட்ஃபார்முக்குள்ள போகவே பயமா இருக்கு ஒரு மாதிரி. அக்கான்னு ஒருத்தன் பேசுறான் சோசியல் மீடியால, அந்த ஃபேஸ்புக்ல அக்கான்னு பேசிட்டு அக்கா அந்த வார்த்தைக்கான மீனிங்கே தப்பா போஸ்ட் பண்றான். அக்கான்னு போட்டுட்டு பிக்சர் வந்து அவ்வளவு கேவலமா அனுப்பி வச்சுட்டு இருக்கான். அவன்லாம் வந்துட்டு அக்கா தங்கச்சி கூட பிறந்தானா பிறக்கலையான்றது தெரியல. அக்கான்ற மீனிங், அக்கான்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு அவனுக்கு தெரியல. அக்கான்னா முதல்ல அடுத்த அம்மாவுக்கு சமம். நம்ம அம்மாவை பார்த்தா அந்த மாதிரி மத்தவங்க மத்தவங்களோ இல்ல நம்மளோ தவறா நினைப்போமா? அந்த மாதிரி பேசுவோமா? சொல்லுங்க. ஏன் அப்படி எல்லாம் பிஹேவ் பண்றாங்கன்னு தெரியல. தயவுசெய்து அப்படிலாம் பண்ணாதீங்க.
வேற புக்ஸ் இருக்கா? அதுக்குள்ள எல்லாத்தையும் படிச்சாச்சா? படிச்சாச்சு. இனிமே படிக்கணும்னா டெலிபோன் டைரக்டரி தான் இருக்கு.
ஹார்ட் சிம்பிள் எப்படி இதுக்கு மெசேஜ் ரிப்ளை பண்றதுன்னு தெரியல.
நெக்ஸ்ட். இதையும் படிச்சாச்சா? எஸ். எல்லா நம்பரும் தெரியுமா? தெரியும். Kamal Haasan number? Two four double three four one four zero. ஆ, அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம நம்பர் சொல்லு. உங்க பேரு?
சரிங்க.
பஜலா.
இதென்ன பாத்ரூம் லைட்டை போட்டு உள்ள பாரு, தண்ணி வடிஞ்சிட்டு இருக்காங்க.
பன்னெண்டு.
வேற என்ன தண்ணி வழிஞ்சு வருதா?
டூவா? என் பேர் சொல்லுங்க பாப்பா.
இங்க பாரு. தண்ணி வழிஞ்சு வருதா?
Hello mister P P
Facebookல connect ஆகுமா என்னன்னு தெரியல. Facebookல கனெக்ட் ஆனுச்சுன்னா அவன
வினித்து, டேய்.
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள்
எது லைக் போடணும்?
வினீத மட்டும் கூப்பிடுற? ஆ?
ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவையா?
கிளம்புற.
ம்.